செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் உலக நாடுகளை ஆட்டி படைக்கக்கூடிய வல்லரசா தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்காக 1960ஸ்ல பனிப்போர் உக்கிரமா இருந்தப்போ ஒரு பக்கம் கியூபன் மிசைல் கிரைசிஸ், இன்னொரு பக்கம் வியட்நாம் போர்ல தீவிரமா ஈடுபட்டுட்டு வந்த அமெரிக்கா ஒரு பிரம்மாண்டமான மான்ஸ்டர் விமானத்தை உருவாக்க முடிவு பண்ணாங்க. லாக்ஹீட் 1201 பெயரிடப்பட்ட இந்த ராணுவ போக்குவரத்து விமானத்தை உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற ஏர்கிராஃப்ட் மாதிரி இல்லாம இதை முழுக்க முழுக்க அணுசக்தியில இயங்குற மாதிரி டிசைன் பண்ண நினைச்சாங்க. ஏறத்தாழ 560 அடி நீளம், 1120 அடி ரக்கையோடு இருக்கக்கூடிய இந்த விமானத்துல 900 க்ரூ மெம்பர்ஸையும் இதோட சேர்த்து உலகத்திலே அதிகபட்சமா 6000 டன் அணு ஆயுதங்களை சுமந்துன்னு போற மாதிரி இதை டிசைன் பண்ண நினைச்சாங்க. இந்த CL 1201 விமானத்தை வச்சு ஒரு நாடு மேலே போர் தொடுக்க முடியும். ஏன்னா இதுல 5500 டன் எடை அளவுக்கு ராணுவ தளவாடங்களையும் வீரர்களையும் சுமந்துக்கிட்டு போக முடியும். நியூக்ளியர் ரியாக்டர் மூலமா அணுசக்தியில இயங்குறதுனால தொடர்ச்சியா 41 நாளைக்கு இந்த விமானத்தால பறக்க முடியும். நியூக்ளியர் எனர்ஜி மூலமா இயங்குறதுனால எதனா விபத்து ஏற்பட்டா அமெரிக்க மக்களுக்கே இது பேரழிவை ஏற்படுத்தும்ன்றதுனால இந்த CL 1201 monster விமானத்தை உருவாக்குற முடிவுல இருந்து அமெரிக்க அரசாங்கம் பின்வாங்கினாங்க.